மூன்றே நாள் வெண்டைக்காயை இப்படி சாப்பிடுங்க, மூட்டு வலிக்கு எந்த மருந்தையும் தேடி போக மாட்டீங்க. இப்பொழுதெல்லாம் முழங்கால் வலி சிறியவர் முதல் பெரியவர் வரை என அனைவரையுமே பாதிக்கும் நிலைக்கு உயர்ந்துள்ளது. நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது, உடல் ஈரப்பதம் குறைதல், மூட்டுகளில் உலர்வு அதிகரித்தல் போன்ற காரணிகள் இந்த வலியை நாளுக்கு நாள் தீவிரப்படுத்துகின்றன. சாதாரண வலி நிவாரணி மருந்துகள் தற்காலிக நிம்மதியை மட்டுமே வழங்குகின்றன. ஆனால் வலியின் அடிப்படை காரணத்தை சரி செய்ய இயற்கை முறைகள் மிக சிறப்பாக செயல்படுகின்றன. வீட்டில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு வெண்டைக்காய், ஒரு சிறிய வெங்காயம், சிறிது சீரகம், இந்த மூன்றையும் சேர்த்து தயாரிக்கும் நீர் மூட்டுகளில் உள்ள அழற்சியை திறம்பட குறைக்கும். வெண்டைக்காயின் ஒட்டுச்சத்து மூட்டுகளில் ஏற்படக்கூடிய உலர்வை குணப்படுத்துகிறது. வெங்காயத்தில் உள்ள தாவர வேதிப்பொருட்கள் அழற்சியை தணிக்கக்கூடிய சக்தி உடையவை. சீரகம் இரத்த ஓட்டத்தை சீராக்கி வலியின் அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. இந்த மூன்றையும் நீரில் கொதிக்க வைத்து வடிகட்டி சூடான நிலையிலேயே குடிப்பது முழங்கால் பகுதியில் உள்ள வலியை குறைத்து வெகுவாக நிம்மதியை தருகிறது. இந்த இயற்கை முறையை தொடர்ந்து சில நாட்கள் பின்பற்றினால் படிக்கட்டுகளிலிருந்து இறங்கும் போது ஏற்படக்கூடிய வலி, நீண்ட நேரம் நடக்கும்போது வரக்கூடிய சுளுக்கு, காலை எழும்போது உணரக்கூடிய கால் மரத்து போதல் போன்ற அனைத்தும் மெதுவாக குறைவது உணரப்படும். செயற்கை மருந்துகளின் பக்க விளைவுகள் இல்லாமல் உடலின் இயல்பான செயல்பாட்டை மீட்டெடுத்து வலியை குறைய செய்வது இதன் பெரிய பலனாகும். தினசரியாக ஒரு முறை இந்த நீரை பயன்படுத்துவது முழங்காலை நன்கு பாதுகாத்து சீரான இயக்கத்தை வழங்கும்.